ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ஹெர்பல் சோப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கஸ்தூரி மஞ்சள் ஹெர்பல் சோப் தான் பார்க்க போகிறோம். கஸ்தூரி மஞ்சள் முகத்துக்கு ரொம்பவே க்ளோயிங் கொடுக்கக்கூடியதுங்க. முகத்தில் இருக்கிற கரும்புள்ளிகள், டேன் ரொம்ப அதிகமாக இருக்குன்னா அதெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியது. இந்த சோப்பை பண்ணுறதுக்கு நான் கோட்டு மில்க் சோப் பேஸும் எடுத்திருக்கேன், கிளிசரின் சோப் பேஸும் எடுத்திருக்கேன். இது வந்து பாதியாக டிவைட் பண்ணி நான் போட்டிருக்கேங்க. இந்த கஸ்தூரி மஞ்சள் பவுடர் வந்து நான் நாட்டு மருந்து கடையில் வாங்கினதுங்க. உங்ககிட்ட கிழங்கு இருந்துச்சுன்னா நீங்கள் வீட்டிலேயே கூட மிக்சியில் அரைச்சி ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஃபைனாக இருக்கணும். இந்த மாதிரி கஸ்தூரி மஞ்சள் பவுடர் வந்து எடுத்துக்கிறேன். இதுக்கு வந்து கிளிசரின் வந்து சேர்த்து முதல்ல கஸ்தூரி மஞ்சளை வந்து மிக்ஸ் பண்ணுறேங்க. எந்த ஒரு லம்ஸும் ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறதுக்காக தான் வெஜிடபிள் கிளிசரின் கூட நான் வந்து விட்டமினும் சேர்த்து கஸ்தூரி மஞ்சளும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறமா தான் நான் வந்து பேஸில் சேர்க்குறேன். ஓகேங்களா? நிறைய பேருக்கு வந்து லம்ஸ் ஃபார்ம் ஆகுது, கட்டி கட்டியாக ஆகிடுது சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் வருவீங்க. அவங்க வந்து வெஜிடபிள் கிளிசரினை ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஹெர்பலோட அதுக்கப்புறமா சோப் பேஸில் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா கிளியராக சோப் வந்து வரும். மோல்டில் நீங்கள் போர் பண்ணுறதுக்கு முன்னாடி ரப்பிங் ஆல்கஹால் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா மைக்ரோ பாக்டீரியா எதுவுமே ஃபார்ம் ஆகாமல் பார்த்துக்கும், ப்ரொடெக்ட் பண்ணும். கிளாஸ் அட்டன் பண்ணுற கிளைண்ட்ஸ் எல்லாருக்குமே இருக்கிற டவுட்ஸு, எந்த சோப்பு பண்ணாலுமே டார்க்காக போகுது சிஸ்டர், எனக்கு பிளாக் ஆகுது, ப்ரௌன் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேங்க. இது கூட வந்து நீங்கள் டிவைட் பண்ணி கோட்டு மில்க் சோப் பேஸ் பாதியும் கிளிசரின் பேஸ் பாதியும் எடுத்திங்கன்னா இந்த மாதிரி கிடைக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நல்ல நேச்சுரலாக கலர் வந்து வேணும் அப்படின்னா FDA colour வந்து மைக்கா கலர் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு ஸ்மெல்லுக்காக ஃப்ராக்ரன்ஸ் இல்லைன்னா எசென்ஷியல் ஏதாச்சும் ஒன்று சேர்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேங்க. Okay, thank you.